இது Thagaval Thuli விடுகதை பகுதி ஐந்து. அனல் மேல் கருப்பு குதிரை, அதன் மேல் வெள்ளைக்காரன் ஏறி குதி குதி என்று குதிக்கிறான். அவன் யார்? தோசை. ஆள் இறங்காத கிணற்றில் அது இறங்கி விளையாடும். மேலே வரும், கீழேயும் இறங்கி செல்லும். அது என்ன? வாளி. ஆயிரம் கண்கள் உண்டு, ஆங்காங்கே முடிச்சுகளும் உண்டு. அது என்ன? நார்க்கட்டில். அடங்கித்தான் அவன் இருப்பான். காதில் வைத்தால்தான் கதை சொல்ல ஆரம்பிப்பான். அவன் யார்? தொலைபேசி. ஆயிரம் ஆயிரம் சொல்லுவான், ஆணைகளும் பல இடுவான். இத்தனையும் செய்தாலும் கோட்டையை விட்டு வெளியே வரமாட்டான். அது என்ன? நாக்கு.